சரி, அந்த அருவா எதுக்கு நீங்க யூஸ் பண்றீங்க?
இது தேங்காய் உடைக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறோம் ஐயா.
சாமிக்கு இந்த சொல்லக்கூட சாமிக்கு எதுக்கு அருவா வைக்கணும்? எதுக்காண்டி யூஸ்? சாமிக்கு அருவா கண்டிப்பா வச்சே ஆகணுமா?
இப்பவும் பத்து வருஷம் குந்தப்பள்ளி வாங்கிட்டே கிடையாது.
ம்.
அவதாரம்ங்கிறது எப்படி இந்துக்கள் சாஸ்திர பிரகாரம் வந்தாரோ சொல்லல, அன்னையிலிருந்து ஒரு அருவாள் கையில் எடுத்தார்.
ம். ம். ஓகே.
சிலையும் பாருங்க, அருவா இருக்கும். அந்த நம்பிக்கை நீங்க கொண்டாந்து கீழே வச்சிருக்கீங்க.
ஏப்பா, ஒரு என்ன திருப்பி திருப்பி தாகம் எனக்கு ஒரு அருவா தான் சொல்லிட்டியா பாரு.
ஆ அரைச்சி அரைச்சி ஆ
எனக்கு வேட்டை போறதுக்கு சாம பூசைக்கு எனக்கு அருவா வேணும்.
கொலை பண்ணுறதுக்கோ எந்த ஒரு வகையான இதுக்கு நாங்கள் பயன்படுத்தலை. அதை நாங்கள் முறையாக பயன்படுத்தக்கூடிய தொழிலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை தந்தி டிவி தந்தி டிவி வந்து தேவையில்லாத ஒரு இதை எங்களுக்கு பதிவு போட்டிருக்காங்க. அவங்களை நாங்கள் வன்மையாக எங்கள் ஊர் சார்பாக கண்டிக்கிறோம், எங்கள் சமுதாயத்தின் சார்பாக. இது அதுக்கல்ல, இது கொலை கொலைக்குள்ள பொருள் அல்ல. இது வந்து விவசாய சம்பந்த.
ரூபா வேணுமா? பன்னெண்டாயிரம் ரூபா வேணும். பன்னெண்டாயிரம் ரூபா என்ன வேலைக்கு உங்களுக்கு யூஸ் ஆகுது? அங்க விதமே அழகா இருக்கு.
அருவா வசதி இல்ல, கொஞ்சம் நல்ல அருவாளா கேட்டீங்களா? இதுல இருந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும் கேட்டீங்களா? கொஞ்சம் நெடுவமா இருக்கணும். இப்படி அருவா கொடுத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சேன்? அங்க ரெண்டாவது வேலை ஆஃபீஸ்யா அருவாளை கவுந்து கிடக்கு. நான் எடுத்து இருக்கிறது கொஞ்சம் நெடுவமா கூட நூறா வாங்கிக்கோங்க கேட்டீங்களா? முள்ள அடிக்கிறதுக்கு கவுந்து கிடக்குல, அதை இப்படி இருக்கிறதுக்கு நெடுவமாகணும். கட்டையா இருந்தா நான் என்ன செய்ய முடியும்? கட்டையா இருந்தா என் கையில தான் அடிக்கும் சரியா? கொஞ்சம் நெடுவமா அடிச்சு நல்ல அருவா தாங்க தாங்க. நீங்க கூட பத்து நூறு ரூபா வாங்கிக்கோங்க.
ஏன் வணக்கம் சின்னியா.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
நல்லா நல்லா இருக்கீங்களா சின்னியா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில இருக்கீங்க?
ஐயா எனக்கு இப்போ நாற்பத்தி எட்டு வயசு ஆகுது.
சரி
நான் வந்து பதினெட்டு வயசுல உள்ள வந்தேன்.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் பார்க்க ஐயா.
ஆமா, எவ்வளவு நேரம் வேலை வைப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு தான் காலைல அஞ்சரை மணிக்கு வருவேன், ஆறு மணிக்கு வருவேன்.
சரி
நைட்டில் பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன்.
சரி. இவ்வளவு இறைச்சலா இருக்க, சவுண்ட் கடுமையா இறைச்சலா இருக்கு. இந்த இறைச்சல்ல எவ்வளவு நேரம் அப்படி தொடர்ந்து வேலை வைப்பீங்களா? எதுவும் இடையில இடையில நிப்பாட்டிட்டு போயிருவீங்களா?
இல்லை ஐயா, மத்தியானம் சாப்பிடுற நேரம் மட்டும்தான் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு.
சரி சரி. இதனால உங்களுக்கு எதுவும் தொந்தரவு தொந்தரவு இருக்குதா?
காலையில காலையில கால் மணி நேரம்.
சரி.
மதியம் ஒரு அரை மணி நேரம் லெட்டு.
சரி.
மற்றபடி பார்த்தா தான் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்.
சரி, இதனால உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இருக்கா? இந்த சவுண்டு இவ்வளவு இறைச்சல்லே இருந்து டெய்லி ராவிக்கிட்டீங்களே?
ஆமா ஐயா, இப்ப நீங்க பேசுறதே சத்தம் போட்டு பேசினா தான் கேட்கும். ஏன்னா இந்த தூசி டஸ்ட்லாம் அடைஞ்சு எல்லாமே பாதிச்சிருச்சு.
ஆ சரி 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 சரி. இதுல எதுவும் கையில கையில பாதிக்குமா இந்த இது?
என் கையில என்ன இருக்குல்ல ஐயா, போற இல்லாத நாள் இருக்காது.
ஆ சரி சரி.
நான் திருத்தா போறேன்.
வேற எதுவும் தொழில் தெரியுமா? இந்த ஒரு தொழில் தான் உங்களுக்கு சாணம் பிடிக்க மட்டும் தெரியுமா? வேற எதுவும் தெரியுமா?
இது மட்டும் தான் ஐயா, வேற இது முப்பது வருஷம் பார்க்க ஐயா.
இது மட்டும் தான் தெரியும். எத்தனை வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? முப்பது வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஐயா,
வேற எதுவும் தொழில் கூப்பிட்டா உங்களுக்கு தொழில் பார்ப்பீங்களா எப்படி?
வேற எதுவும் கிடையாது. விவசாயம் கிடையாது, சொத்தும் கிடையாது, சுகமும் கிடையாது, சோப்பு தூரம் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ சரி சரி சரி
டெய்லி பார்த்தா தான் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்.
சரி. இந்த டிஸ்கெல்லாம் எப்படி போட்டு இதுல ராவில இது உடையுமா எப்படி? அப்படியே இருக்குமா?
ஆமாங்க ஐயா, நான் உடஞ்செல்லாம் இருக்குல்ல ஐயா.
சரி
எனக்கு அடிபட்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. என் பல்லு எல்லாம் பாருங்க,
சரி. இந்த டிஸ்க் உடையும், உடையும் போது ஆ சரி சரி சரி
ஒரு பல்லு இல்ல. சரிதா? இதுக்கு எந்த தொழிலுக்கு என் முகத்தையே கொடுத்துருக்க ஐயா.
சரி சரி
ஆமா, என்ன பாருங்க, இப்படிதான் உடையும். இந்த மாதிரி துண்டு உண்டா போகும். இங்க பாருங்க, இதே கல்லு தான் பாருங்க, இப்படி துண்டு உண்டா உடையும்.
ம் சரி சரி சரி. இந்த அருவாலாம் எதுக்கு யூஸ் ஆகுது? இவ்வளவு ஆன அருவா அடிச்சு அடிச்சு சாணம் குடிச்சு குடிக்கல, எதுக்கு யூஸ் ஆகுது இதெல்லாம்?
இதெல்லாம் பச்சை எறும்பு ஐயா. இது எதுக்காகும்?
ஆ
இதெல்லாம் சும்மா பச்சை எறும்பு.
சரி.
தேங்காய் உடைக்க வச்சா இதுகளுக்கு ஆகும்.
ம் ம் ஆ சரி சரி.
இப்படி அடிச்சா உடஞ்சு போகும். இந்த டெம்பர் போட்டு கொடுப்போம். அதுக்காக இதை மட்டுமே அடிச்சா எங்க காலம் ஓடாது.
சரி.
நாங்க அதுலயும் ஒன்று ரெண்டு அடிச்சா தான்.
ஆ
இப்ப நீங்க வாரிய ஒண்ணு மரவட்டை கைக்கிய ஆனா கொடுத்தாகணும்.
ம் சரி.
இது வந்து தேங்காய் தான் உடைக்கும்.
சரி
கொஞ்சம் நீளம் இருந்தா தான் மரம் வெட்ட முடியும்.
சரி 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 சரி.
எல்லா விஷயமும் இருக்கு.
இது நம்ம நம்ம ஊர்ல மட்டும் தான் யூஸ் ஆகுதா, வெளியூருக்கும் போகுதா இது இந்த அருவாக்கள்?
அதுக்காண்டி ஆமா ஐயா, கேட்கறதுக்கெல்லாம் கொண்டு கொடுத்தா தானே.
சரி.
நம்ம ஊர்ல மட்டும் நூறு மக்கள் இருக்காங்க.
சரி.
நூறு அண்ணா முத்து.
பொருள் இது அல்ல. இது கொலைக்கான ஆயுதமும் கிடையாது. இது அம்புட்டுமே விவசாய.
அருவா எதுக்கு யூஸ் ஆகுது?
தேங்காய் பறிக்க வேறு இலை வெட்ட எல்லாத்துக்கும் இந்த அருவா இல்லாட்டி வேற எதுவும் பறிக்க முடியாது. நீளமாக தான் வேணும் அருவா. கட்டை அருவா வச்சு தான் பறிக்க முடியாது.
விவசாயம்னு நாங்கள் கொடுக்குறோம். விதண்டாவதுக்கு பண்ணதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும்? கயிறு தயாரிக்கலாம்.
அதிகமா தயாரிக்கக்கூடியது இந்த புடி வந்து எதுக்கு?
அதிகமாக வந்து நம்ம ஊர்ல வந்து அருவா பண்ற ஒரு பதினஞ்சு பட்டறைக்கு மேல இருக்கு.
சரி.
அவங்க வந்து சின்ன சின்ன அருவா, கத்தி, வீட்டுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் தயாரிச்சு கொடுக்காங்க.
சரி, சரி.
அதுக்குண்டான கைப்பிடி வந்து நம்ம மேக் பண்ணி கொடுக்கணும்.
சரி. சரி, அந்த அருவா எதுக்கு யூஸ் பண்றீங்க?
இது கம்பு வெட்டுறதுக்கு, விறகு வெட்டுறதுக்கு.
கணத்தருவா வேணும். இதை காட்டிலும் நீளம் வேணும். நீள அருவா இருந்தா தான் வெட்டலாம், விறகு வெட்ட முடியும். இல்லைன்னா வெட்ட முடியாது.
ஆ
விலாக்கா வெட்டுறதுக்கு, தேங்காய் வெட்டுறதுக்கு, வேற என்ன தேவைப்பட கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா?
இந்த அருவா எதுக்கு யூஸ் ஆகுது?
அருவா அந்த பிராபலத்துல வெட்டுறதுக்கு, இந்த மரத்துல ஏறினாலும் இந்த பிராக்காய் வெட்ட வைக்கிறதுக்கு தேவைப்படுது.
சைஸ் இந்த அருவா போதுமா சைஸ்? சரி, அப்ப எவ்வளவு சைஸ்? இன்னும் சைஸ் எவ்வளவு வருஷம் வேணும்?
ரெண்டு அடி வேணும். அப்பதான் வாழை வெட்டுறதுக்கு இதே ஒன்றரை ஒன்றரை அடியான் இருக்கு.
இது இது எத்தனை அடி? சரி,
ரெண்டு அடி ரெண்டே அடி இருந்தா தான் வாழை வெட்டுறதுக்கு எட்டும்.
சரி, பேசுது.
நான் வாவனத்துல இருந்து பேசுறோம். இங்க எல்லாருமே குலத்தொழிலா வந்து கொள்ள கொள்ளு பற்ற வச்சிருக்காங்க. இந்த இப்போ எங்க பக்கத்துல எங்க கொலை நடந்தாலும் என்ன நடந்தாலும் இங்கதான் வந்து பிரிக்கிறாங்க ஆள்களை. இங்க வேலை செய்யக்கூடாது எல்லாம் சொல்றாங்க. இங்க நாங்க அடிக்கிறது எல்லாமே வச்சு நாங்க வாங்கிட்டு போறவங்க வந்து வேற ஏதாவது தவறான முறையில பயன்படுத்துறாங்க அது இதுன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல நிறைய பதிவு பதிவுப்பட்டு வருது. அதுக்காண்டி அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. நாங்க வந்து விற்கிறது எல்லாமே வந்து சின்னது சின்ன அருவா, சின்ன கத்தி, அந்த இதுக்காண்டி தான் நாங்க செய்யறோம். எல்லா எல்லா இப்போ ஒலை பற்றக்காரங்களும் அதான் பண்றாங்க. மரம் வெட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே அதான் பயன்படுத்துறாங்க. இதை இதை வெளி வெளியில நடக்கிற விஷயத்துக்கு நாங்க வந்து எதுவும் பொறுப்பா பொறுப்பேற்க முடியாது. இங்க லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு, அவ்வளவு பேருக்கும் வரவு செலவு எல்லாமே இருக்கு. பற்ற அடிக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்ல எங்களோட வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிக்கப்படுது. அதை நீங்க தான் வந்து ஒரு நல்ல வழியை காட்டணும்.
எங்களுக்கு வந்து தொழில் இதுதான், பரம்பரை தொழில் இதுதான். நாங்கள் பிறக்கும் போதே இந்த தொழில் நடக்குது. அதனால எங்களுக்கு நல்ல வழியை காட்டுங்க, பிழைப்புக்கு நல்ல ஒரு செயலை காட்டுங்க. ஆனா கொலை செய்யணும்னு சொன்னாலும் பிள்ளையிட வச்சு கூட செய்யலாம், இதனால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா எங்கள்கிட்ட வந்து உங்க அருவாட்டை தான் செய்யணும், அருவாட்டை தான் செய்யணும். நீங்க வந்து தயவு செய்து சொல்லக்கூடாது. எங்களை மக்களுக்கு
வருஷம் ஆகுது எங்க வீட்டுக்காரங்க அருவா பட்டுற வேலை தான் பார்க்கறோம். எழுநூறு ரூபா சம்பளம். நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேல வரவு செலவு வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபாய் சம்பளம், சாப்பாடுக்கு எங்களுக்கு முந்நூறுவா நானூறுபா ஆயிரம்.
பூரா கலெக்டர் ஆஃபீஸில் ஒப்படைச்சிருக்கோம். எங்களுக்கு வேற வழி இடையில மூணு தலை தலைமுறையா இதுதான் நாங்க பார்ப்போம். இதுதான் எங்களுக்கு தொழில், வேற தொழில் எதுவும் கிடையாது. இதை நீங்க தான் பார்க்கணும். நாங்க வெட்டதுக்கெல்லாம் அருவா அடிக்கல, விறகு வெட்டதான் அடிக்கும், வேற விவசாய தொழிலுக்கு தான் அடிக்கும். வேற யாருக்கு எங்க கொலை நடந்தாலும் எங்களை சொல்லக்கூடாது, வாவாநரம் வாவாநரமே சொல்லக்கூடாது.
கத்தி தேவைப்படுது, கிடா வெட்டுறதுக்கு கத்தி தேவைப்படுது, தேங்காய் வெட்டுறதுக்கு கத்தி தேவைப்படுது, விவசாயம் பார்க்கறதுக்கு தேவைப்படுது. யார் அடிச்சு தருவானு? இனிமேல் உள்ள நேரத்துல நம்ம அடிச்சு கேட்டாலும் ஆள் கிடையாது.
பட்டறையில ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா வருமானம் இருக்கு எங்களுக்கு. இந்த ஐநூறு அருவா அடிக்க கூடாதுன்னா நாங்க வருமானத்துக்கு என்ன பண்றது?
கொல்பற்ற வச்சு அருவா பற்ற தொழில் தான் எங்களுக்கு நடக்கும். பூர்வீகமாவே எங்களுக்கு அருவா பற்ற தொழில் தான்.
காலேஜ் ஃபீஸ் கட்ட கூட வழி இல்லாம இருக்கும். நீங்க தான் எங்களுக்கு தான்.
எங்களுக்கு வேற வருமானம் கிடையாது, பொம்பளைகளுக்கும் வருமானம் கிடையாது. ஆம்பளை வச்சு தான் நாங்க மட்டும் கஞ்சி குடிக்கும்.
நான் ஒரு மூணு பட்டறை வச்சிருக்கேன். கொள்வேலை தொழில் பார்க்கக்கூடிய பட்டறை. என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே தொழிலாக தான் ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒன்பது இன்ச்சுக்கு மேலே இந்த அருவா தயார் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு தடை வந்துச்சு அப்படின்னா எங்களுடைய பிழைப்புக்கும் ஒரு இடைஞ்சல், ரெண்டாவது விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்கக்கூடியவங்களுக்கு அதை விட பெரிய இடைஞ்சல். ஏன்னா இந்த ஒன்பது இன்ச்சில் அருவா அடிக்கிறதா இருந்ததுன்னா ஒன்பது இன்ச்சு இவ்வளவுதான் இருக்கும். இந்த ஒன்பது இன்ச்சு அருவாளை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த ஒன்பது இன்ச்சு அருவாளை வச்சு என்ன செய்யலாம்? ஒரு கோழி அறுத்து அறுக்கலாம். ரெண்டாவது வந்து பூ அறுக்காங்கல்ல, பூ அறுக்கக்கூடியவங்க, காய்கறி வெட்டக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒன்பது இன்ச்சு பயன்படும். அதே மாதிரி தர்பூசணி விற்கக்கூடிய காய் வெட்டக்கூடியவங்களுக்கு கூட ஒரு இருபது இன்ச்சு தேவைப்படும் வாழ்த்தவடு. அவங்களுக்கே ஒரு தர்பூசணி வச்சு வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு இருபது இன்ச்சு தகடு தேவைப்படும் போது ஒரு வாழை வெட்டக்கூடியவங்க, ஒரு மரம் வெட்டக்கூடியவங்க, ஒரு தேங்காய் வரிக்கக்கூடியவங்க மேக்சிமம் ஒரு ரெண்டு அடி நீளம், ஒன்னே முக்கால் அடி டு ரெண்டு அடி நீளம் இருந்தா தான் மரத்துல ஏறி தேங்காய் பறிக்க முடியும்.
இன்னைக்கு அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணி அருவா வாங்கினாங்க, வட மாநிலத்து அருவாளை. நாங்கள் ஊனா உருகி இந்த தொழிலை இப்போ பார்த்துருப்ப வீடியோவில் இந்த மாதிரி தயார் பண்ண அருவாளை நாங்கள் நிம்மதியாக விற்க முடியலை. அமேசானில் ஆர்டர் பண்ணால் பெருமையாக நினைக்கிற இந்த அரசு இதை வந்து கொடுத்தா நாங்கள் என்னமோ பயங்கர ஆயுதம்னு சொன்னால் நாங்கள் எப்படி தொழில் பார்க்கறது? முடிவு வேணும் எங்களுக்கு, நன்மையான முடிவு வேணும். எங்களுக்கும் குழந்தை குட்டிகள் இருக்குது, படிக்க வைக்கிறோம், ஏகப்பட்ட லோன் வாங்கி போட்டிருக்கோம், கடன்கள்.